வாங்க அனைவரும் நுங்கு சாப்பிட்லாம். நுங்கு மரத்தில் ஏறி சாப்பிட்லாம் நுங்கு. இதுதான் மரத்தை பிடிச்சி ஏறுறேன். மரம் ஏறி அதிகமாக பழக்கம் இல்லை, இருந்தாலும் மரம் ஏறுறேன். அருவா கையில் வச்சுருக்கிறேன். மேலே கொத்தி கொத்தி மேலே ஏறுறேன். மெது மெதுவாக மெதுவாக. மரம் வந்து கொஞ்சம் குட்டை மரம், சின்ன மரம், பெரிய மரம் இல்லை. அதனால் அந்த மரத்தில் ஏறி மெது மெதுவாக ஏறுறேன். கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஏறுறேன். ஆமாம், போயிட்டு மேலே போயாச்சு. மட்டை பிடிக்கிற அளவுக்கு போயாச்சு. மட்டை கிட்ட போயாச்சு. மட்டை பிடிச்சி மெதுவாக மரத்தில் மேலே ஏறணும். மெதுவாக மேலே ஏறிட்டு இருக்கிறேன், முயற்சி பண்ணுறேன். மரம் ஏறுறது, மரம் ஏறி பழக்கம் உள்ளவங்களுக்கு வந்து பெருசாக தெரியாது. நம்ம எனக்கு புது பழக்கம். மரம் ஏறி ரொம்ப நாள் ஆச்சு. அடிக்கடி மரம் ஏறுறதில்ல. வருஷம் வருஷம் இப்போ வந்து இந்த பனைமரம் சீசனில் மட்டும் இதில் ஏறி பார்ப்பேன், முயற்சி பண்ணுவேன். அந்த அந்த மாதிரி முயற்சியில் இது இது இந்த வருடம் முயற்சி. ஆனால் மேலே மட்டை பிடிச்சி மேலே ஏறிட்டேன். ஏறிட்டேன், மேலே ஏறியாச்சு. மேலே ஏறிட்டேன். மேலே ஏறினதுக்கப்புறம் கொஞ்சம் மட்டையெல்லாம் பிடிக்க சிரமப்பட்டு தான் மட்டையை பிடிச்சி மேலே ஏறணும். மேலே ஏறி மட்டையை பிடிச்சிக்கிட்டு மட் மேலே அந்த மேலே கருக்கு இருக்கும், பனம் கருக்குன்னு சொல்லிட்டு அதை அறுத்துறாமல் நிற்கணும். பார்த்து நின்றுக்கணும். பார்த்து ஒரு ஒரு காயாக வெட்டி வெட்டி கீழே போடணும். வெட்டி போட்டுட்ருக்கிறேன், வெட்டிக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா மேலே வந்து சின்ன பிஞ்சு காயெல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால் அதெல்லாம் வெட்டினா வேஸ்ட் ஆயிரும். அதனால் அது முத்தட்டும் அப்படின்ட்டு பெரு பின்னால் காய் விளைஞ்ச காயாக பார்க்கணும். விளைஞ்ச காயாக பார்த்தா தான் அது கீழே இருக்கும். ஒரு ஒரு அப்படி காயை எடுத்து தனித்தனியாக ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை வந்து வெட்டணும், வெட்டி கீழே தள்ளணும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என் பையன்தான் கேமராமேன். அவர் தான் கீழே விழுந்துருச்சு பாருங்கள். மேலேருந்து துண்டை தூக்கி போட்டேன். மேலே துண்டு இருந்துச்சு. துண்டு வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதனால் துண்டை மேலேருந்து தூக்கி போட்டாச்சு. துண்டை தூக்கி போட்டாச்சு. துண்டு வந்து தலையில் கட்டியிருந்தேன். அதனால் அது சிரமமாக இருந்துச்சு. அதனால் தூக்கி போட்டாச்சு. துண்டை தூக்கி கீழே போட்டாச்சு. துண்டை கீழே போட்டதுக்கப்புறம் தான் நான் வெட்ட ஆரம்பிக்கிறேன். சிரமப்பட்டு தான் மரத்தில் ஏறினேன். பார்த்தா ஏறியாச்சு. ஆனால் பனை மரம் ஏறி பழக்கம் உள்ளவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து பழக்கம் இல்லை. அதனால் சிரமப்பட்டு தான் ஏறணும். ஏறிக்கிறோம், ரொம்ப நாள் ஆச்சு மரம் ஏறி. வருஷத்தில் ஒரு முறை. இந்த மரத்தில் எப்படியும் போன வருஷம் ஏறியாச்சு. ஏறி தான் வெட்டி தான் விட்டேன். அதே ஞாபகத்தில் வெட்டிடலாம் அப்படின்ட்டு மேலே ஏறியாச்சு. மேலே ஏறி தான் வெட்டினேன். பனை மரம் மேலே ஏறுறதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. மேலே போயிட்டு மட்டை வந்து கரெக்டாக பிடிச்சி மேலே ஏறணும். அதுதான். ஏன்னா அடி மட்டை பிடிக்கக்கூடாது. மேலே கொஞ்சம் மட்டை கொஞ்சம் ஹைட்டில் இருக்க மட்டையை பிடிக்கணும். ஏன்னா இல்லைன்னா அடி மட்டை பிடிச்சிக்கும். அதனால் ஒரு ரெண்டு மட்டை மூணு மட்டை தாண்டி தான் பிடிக்கணும். ஏன்னா அடி மட்டையை எப்பவும் பிடிக்கக்கூடாது. பனை மரம் ஏறுறதுல அது ஒன்று தலைவலி. பார்த்து பார்த்து ஏறணும். மட்டை பிடிக்கிறது பார்த்து பிடிக்கணும். இல்லை அப்படின்னா தவறுதலாக கீழே விழுந்தான்னா போச்சு, ரிஸ்க்கு. அதனால் மட்டை பிடிக்கிறதும் பார்த்து பிடிச்சி ஏறினா தான் சேஃப்டி. ஆமாம், சேஃபாக இருக்க முடியும். ஆனால் ரிஸ்க்கு. ஆனால் கஷ்டப்பட்டு தான் ஏறணும். பனை மரம் ஏறுறதெல்லாம் மேலே பிரச்சனை இல்லைங்க. மேலே வந்து மட்டைகள் வந்து இடையில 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 இருக்கும். அந்த மட்டையில் வந்து அந்த கருக்கு இருக்கும், அறுக்கிற மாதிரி. அதை ஒன்று சீச்சு விட்றணும். இல்லை அப்படின்னா மட்டையை வெட்டுற மாதிரி வரும். நான் வந்து மட்டையை வெட்டலை வெட்டலை ஒரே ஒரு மட்டை மட்டும் தான் வெட்டியிருப்பேன். ஆனால் வெட்ட எல்லா மட்டையும் வெட்டலை, ஒரு மட்டை தான் வெட்டியிருப்பேன். அந்த ஒரு மட்டை தான் வெட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ஒரு மட்டையும் வெட்டியிருக்க மாட்டேன். முன்னெல்லாம் அந்த பனை மரத்துலேருந்து அந்த மட்டைகள்லாம் வந்து குடிசை போடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. வீடுகளுக்கெல்லாம் பனை பனை இந்த இந்த பனை மட்டை இருக்குது பாருங்கள், இதில் வந்து இப்படி பாரம் ஏற்றி இந்த மட்டையை காய வச்சு அதுக்கப்புறம் தான் கட்டுவாங்க. அதெல்லாம் இப்போ இல்லை. ஏன்னா வருஷம் வருஷம் வந்து அந்த மட்டை இத்துரும். இத்தோடனே திரும்ப மட்டை ஏறி யார் வெட்டுறது, ஆள் கிடைக்காது மரம் ஏறுறவங்க ஆமான்றதுனால இப்போ யாரும் அதை செய்கிறதில்ல. எல்லாருமே சீட்டை போட்டுறாங்க. ஆனால் ரொம்ப குளிர்ச்சியானது இந்த பனை மரத்தோட மட்டை பார்த்திங்கன்னா குளுமை அனல் தெரியாது. வெயில் காலம் எவ்வளோ ஆனால் வெயில் காலமாக இருந்தாலும் அனல் தெரியாது, அப்படி இருக்கும். அதனால் வந்து யாரும் வந்து மரம் ஏறுறதுக்கு வந்து ஆள் கம்மி, ஆட்கள் கிடைக்காது அப்படின்றதுனால வருஷம் வருஷம் வெட்ட முடியாது மரம், பனை மட்டை மேய முடியாது. ஆட்கள் ரொம்ப பற்றாக்குறை, மரம் ஏறுறதுக்கு ஆள் கிடைக்காது. அதனால இப்போ யாரும் வந்து பனை மரம் பனை மரத்தை யூஸ் பண்ணுறது கிடையாது. பனை மட்டை அதிகமாக. இல்லைன்னா முன்னெல்லாம் ஓலை ஓலை கொட்டான் கொட்டான் அதெல்லாம் செய்வாங்க. எளிதில் வந்து மண்ணுக்கு வந்து இக்கக்கூடியது, இத்துரும். மண்ணுக்கு வந்து அது வந்து உரம்தான், மண்ணுக்கு விஷம் கிடையாது.
ஆமாம், இயற்கையான முறையில் கிடைக்கிற பனைமரம், பனைமரத்து ஓலை, பனைமரத்து மட்டை, எல்லா இதுலேயுமே பனைமரம் வந்து நம்ம நமக்கு வந்து நன்மையை தரக்கூடியது தான். என்ன பனை மட்டையாக இருக்கட்டும், நுங்காக இருக்கட்டும், பதனியாக இருக்கட்டும், இளநியாக இருக்கட்டும், இது ப பதனியாக இருக்கட்டும், நுங்காக இருக்கட்டும், பனங்கிழங்கு எல்லாமே பார்த்திங்கன்னா பனை மரத்தில் நன்மை தரக்கூடியதான். நன்மை தரக்கூடியதான். ம் நன்மை தரக்கூடியது பனை மரம். பனை மரம். அப்படியே என் பையன் வந்து கேமராவை ஷேக் பண்ணிட்டே இருப்பான். அதுதான் ஒன்று, விளையாட்டு பையன்ல, ஷேக் பண்ணிட்டே இருப்பான். மன்னிக்கவும், இந்த வீடியோ பார்க்குறவங்க மன்னிக்கவும். அப்படியே ஷேக் பண்ணிட்டே இருப்பான். செல்லை திருப்பி வச்சுருக்கான் பாருங்க, இப்படி தான் பண்ணுவான். இயற்கையின் அற்புதமான படைப்பு இளநீ, இது பனை நுங்கு, பனை மரம். பனை மரம் சார்ந்து கிடைக்கும் பொருள்கள் அனைத்தும் நமக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம். ஆமாம், அதை வந்து அனைவரும் வந்து நான் அதை அதை பயன்படுத்தணுன்றது வந்து நம்மளோட ஆசை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பனைமரம் சார்ந்த பொருட்கள்லாம் அந்த காலகட்டங்களில் சாப்பிட்டு வாழ்ந்தவங்க. ஆமாம், நிறைய பேர். இப்போ தான் எல்லாம் வெட்டிட்டேன், கொலை விழுந்துருச்சு. கொலை விழுந்து கொலை வர இடத்துல எல்லாம் அடுக்கிறோம் பாருங்க. எல்லாம் அந்த அந்த பக்கம் அந்த பக்கம்லாம் கொலை விழுந்துருச்சு. மேலே மரத்துலேருந்து விழுறப்ப செதறும், செதறினால சுற்றி மரத்தை சுற்றி விழுந்துருச்சு. அதெல்லாம் ஒரு இடத்துல சேகரிக்கிறேன். நுங்கை, பனை நுங்கை சேகரிக்கிறேன் பாருங்கள். ஒரு இடத்துல எடுத்து அள்ளி எடுத்து இந்த போடுறேன். காய் வந்து நல்ல காய்ங்க. ஆனால் காய் ஓரளவுக்கு விளைஞ்சதான், ரொம்ப முத்தல்னு சொல்ல முடியாது, ரொம்ப பிஞ்சுன்னு சொல்ல முடியாது. ஓரளவுக்கு தண்ணி குழந்தைகள் வர வரையிலும் சாப்பிட்லாம். ஏன்னு கேட்டால் என் பசங்களாம் சின்ன பசங்க, அதனால் வந்து கொஞ்சம் முத்தலாக இருந்ததுன்னா கொடுக்கக்கூடாது, வயிற்றை வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வயிறு வலிக்கும், அதெல்லாம் உண்மை தான், அவங்க சொல்கிறது கரெக்டு தான். அதனால தான் நுங்கு வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறப்ப கொஞ்சம் பிஞ்சு நுங்காக கொடுக்கணும், முத்தல் நுங்காக கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஜீரணம் ஆகாதுல்ல குழந்தைங்களுக்கு. அதனால் வந்து கொடுக்கக்கூடாது. சின்ன சின்ன நம்ம என் பசங்க சின்ன சின்ன பசங்க, அதனால் வந்து கொஞ்சம் இள நுங்காக தான் கொடுக்கணும். பசங்க சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் இள நுங்கு தான்.
எல்லாம் ஒரு இடத்துல எடுத்து போட்டுட்ருக்கேன். சுற்றி கரைஞ்சிச்சு. எல்லாத்தையும் எடுத்து சேகரித்து எல்லாம் ஒரு இடத்துல போட்டாச்சு. ஒரு இடத்துல போட்டு பேக் பண்ணி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாச்சு. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வண்டியில் எடுத்து போயாச்சு. நான் எடு எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. எல்லாத்தையும் வெட்டிகிட்டு இருக்கிறேன் பாருங்கள். அற்புதமான ஒரு இயற்கையின் அற்புதம், நமக்கு கிடைச்ச வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஆமாம், வான நுங்கு எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா சூப்பர் காய், சூப்பர் நுங்கு. நானே வெட்டினேன் பாருங்கள், வெட்டி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். அனைவரும் இந்த நொங்கை சாப்பிடலாம். இயற்கையின் வரப்பிரசாதம். இந்த கிராமங்களில் இருக்கவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். நகரங்களில் இருக்கவங்களுக்கு வந்து காசு கொடுத்து தான் வாங்கி சாப்பிட்ணும். நான் வந்து கிராமத்தில் இருக்கிறதுனால எனக்கு வந்து நுங்கு கிடைக்கிறது ரொம்ப எளிது. சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை.